அண்ணாமலையுடைய மைத்துனர் சிவகுமார் சூலூர்லேருந்து நீலாம்பூர் போகிற வழியில் ஒரு ஏக்கரா 10 கோடி ரூபான்னு 9 ஏக்கரா வாங்கியிருக்காரு 100 கோடி ரூபாய்க்கு. யாரு? சிவகுமார். நேரு இருக்காரு, செங்கோட்டையன் இருக்காரு, வேலுமணி, பொங்கலூர் பழனிசாமி, இப்படி ஆல் பார்ட்டிஸ் இருக்கிற கூட்டணி அது. எல்லாமே பல ஆயிரம் கோடிகளில் வியாபாரம். இதில் இப்போ புதுசாக சேர்ந்தாளாரு அண்ணாமலையுடைய மைத்துனர் சிவகுமாரும் சேர்ந்திருக்கார்.
இவர்.
கர்நாடகா குழு, எடியூரப்பா குழு PL Santhosh அண்ணாமலைக்கு ஆப்பு வைக்குது. அண்ணாமலையை இப்போ காப்பாற்ற ஆளே இல்லை. அண்ணாமலையும் காப்பாற்ற ஆள் இல்லை, PL சந்தோஷையும் காப்பாற்ற ஆள் இல்லை. அதனால் தமிழிசை காட்டில் மழை பெய்யுது. இப்போ அண்ணாமலையுடைய நிலைமை திரிசங்கு சொர்க்கம். மேலே போக முடியாது, கீழே போக முடியாது. அந்த இவர் வீக்காகிறாருன்னு தெரிஞ்ச பிறகுதான் இங்கே இருக்கிற பிஜேபி இரண்டாம் கட்ட தலைவர் பூரா துள்ளி குதிச்சு விளையாடுறான். குழந்தை இல்லாத வீட்டில் கிழவனெல்லாம் துள்ளி விளையாடுற மாதிரி அண்ணாமலைக்கு குழி பறிக்கிற வேலையை புல்டோசர் வச்சு தோண்டிட்டு இருக்காங்க.
வணக்கம் நேயர்களே, இது தமிழா தமிழா யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்மளோட தமிழா தமிழா பாண்டியன் சார் தான் இருக்கார். அவர்கிட்ட இப்ப நடக்கிற அரசியல் நிகழ்வுகள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து டெய்லி நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ நான் இன்னைக்கு வந்து ஒரு 3 கொஸ்டினோட வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பதவி அந்த ஏற்பு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் எல்லாருக்குமே இருக்கிறது என்ன அப்படின்னா, ஏன் ஒரு முஸ்லீம் அமைச்சர் கூட இல்லை? ஏன் அவங்களுக்கு ஒரு அந்த அவங்களோட பேர், ஐ மீன் ஒருத்தர் கூட ஏன் அந்த மாதிரியான பதவி கொடுக்கல அப்படின்றது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட், அண்ணாமலை அவர்கள் திருப்பியும் வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் நிற்கிற மாதிரி அது ஒரு டாக்ஸ் அவர் வந்து சொல்லியிருக்காரு, நான் அங்கே நிற்க போகிறேன் அப்படின்னு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு, இனிமேல் நான் ஏர்போர்ட்டில் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. இதுதான். இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, செல்வ பெருந்தகை அவர் சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் வந்து இனிமே எதுக்கு சார்ந்து இருக்கணும், தனித்து நின்று நம்ம வந்து ஜெயிக்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது அவர் இது எலெக்ஷனுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா அது வேற, ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இப்பேற்பட்ட ஒரு சொல்றது வந்து இது எவ்வளோ பெரிய ஒரு விமர்சனமாக பார்க்கப்படுன்றதை அவர் யோசிக்கலையா சார்? ஸோ இதுதான் என்னோட question sir. So first question என்ன அப்படின்னா, நாடாளுமன்ற பதவி ஏற்பு இதில் ஏன் ஒரு முஸ்லீமுக்கு கூட எந்த ஒரு பதவியும் கொடுக்கல அப்படின்றது தான் சார் எனக்கு சொல்லுங்கள்.
இப்போ 543 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட அவை தான் நம்ம நாடாளுமன்ற அவை. 140 கோடி பேர் மக்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய சபை. அதில் இந்திய அரசியல் சட்டம் எழுதுகிற பொழுது அத்தனை பேருக்குமே, இந்து, முஸ்லீம், கிறித்துவன், பௌத்தன், அத்தனை பேருக்குமான அரசியல் சாசன சட்டம், யாருடைய நலனும் பாதிக்கப்படக்கூடாது. இதுதான் அன்னைக்கு சட்டத்தை எழுதின அம்பேத்கர், அல்லாடி கிருஷ்ணசாமி, இப்படி மிகப்பெரிய ஆட்கள், முகமது கித்வாய் போன்றவர்களெல்லாம் நீங்கள் இரவிரவா கண் விழித்து இந்த சட்டம் யாருக்கும் பாதகமாக வந்துடக்கூடாது, அனைவருமே இந்தியர்கள், அதாவது மதசார்பற்ற நாடு. நீங்கள் பாகிஸ்தான் முஸ்லீம் நாடு, நேபாளம் இந்து நாடு, அது ஒழிஞ்சு போச்சு.
இலங்கை வந்து பௌத்த நாடு. இப்படி ஒவ்வொரு நாடும் ஒரு அடையாளம் இருக்குது. இந்தியாவை பொறுத்தவரை எந்த அடையாளம் இல்லை. செக்யூலரிசம்னா அது வந்து மதச்சார்பற்ற, இந்துவுக்கு உரிமை இருக்குது, முஸ்லீமுக்கு ஒரு உரிமை இருக்குது, பௌத்தர்களுக்கு இருக்குது, ஜைனர்கள், இப்படி எல்லாருக்குமான நாடு.
செக்யுலரிசம், எல்லா மதத்தினரும் சேர்ந்து இங்க இருக்கலாம் அப்படின்றது தான் வந்து செக்யுலரிசம்.
அதான், ஆமாம், அதுதான்.
அதுதான் இங்க இருக்குன்றதை நீங்க சொல்றீங்க
ஆனால் பிஜேபியை பொறுத்தவரை பிஜேபியுடைய கொள்கை என்னன்னா இந்துத்துவாவை காப்பாற்றுவது அல்ல. இந்துத்துவாவை காப்பாற்றுவதாக இருந்தால் இதில் எதுக்கு 48 ஜாதி தலித்தா வச்சுருக்கீங்க? அன்டச்சபிள் என்ன ஏன் வச்சுருக்கீங்க? இன்னும் கோயிலுக்குள்ள ஏன் விட மாட்டீங்க? அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாம் கோயிலுக்குள்ளே போகலாம். ஒரு சட்டத்தை போட்டிங்கன்னா இந்து மதம் சண்டையே வந்து வராது. சண்டையே வர சண்டையே வராது.
சார்.
அப்போது கோயிலுக்குள்ளே எல்லாரும் போய் சாமி போடலாம், எல்லாரும் கோயில் கட்டலாம், எல்லாரும் சர்ச்சுக்கு போகிறாங்க, எல்லாரும் பள்ளிவாசலுக்கு போகிறாங்க. ஆனால் இந்து மத கோயிலுக்குள்ள ரத்த சிந்திரம். ஏன் நீங்கள் அந்த விழுப்புரத்து பக்கத்தில் அந்த கோயிலை பூட்டியாச்சு, போலீஸ் வந்து பூட்டி சாவி எடுத்துகிட்டு போயிட்டான். அப்போது வன்னியர்களுக்கும் தலித்துகளுக்குமான சண்டை திரௌபதி அம்மா கோயில்.
திரௌபதி கோவில்ல தானே சார்? திரௌபதி கோவில்ல.
அப்போது
ஆமா சார். அதுக்கு வந்து இப்போ அது நீங்க சொல்றது வந்து வட மாநிலத்துல வேணா ஆர்எஸ்எஸ் வந்து அவங்க வந்து ஆதிக்கம் செலுத்தலாம். ஆனா இங்க வந்து தமிழ்நாட்டுல எங்கேயோ ஒரு கிராமத்துல ஒரு ஒரு விஷயம் இது நடக்குது. இப்போ அந்த இடத்துக்கு வந்து நீங்க ஆர்எஸ்எஸ் எந்த அளவுக்கு உள்ள புகுந்து இருக்குன்றதை நீங்க சொல்றீங்க சார். இது வந்து என்னன்னா நம்ம தமிழ்நாட்டுல ஒரு ரெண்டு வந்து மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படின்ற அந்த அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு இத்தனை வருஷமா, கிட்டத்தட்ட எத்தனை வருஷமாவே கோவில் பூட்டி இருக்கு, கோவில் பூட்டி இருக்கு.
1000 வருஷமா
அது திருப்பியும் திறந்து இங்கேயும் வந்து மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு வந்து இங்க இந்த மாதிரி இன்னுமே பார்த்துட்டு இருக்காங்கல்ல சார்.
இல்லைம்மா, அதுக்குதாம்மா இதுக்கு மூல காரணமே ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் தான். அவர்கள் இந்த சனாதனங்கிறது இதுதான் சனாதனங்கிறாங்க. எது? கீழ் ஜாதி மேல் ஜாதி தான் சனாதனம். நான் வட இந்தியாவில் இதுதான் சட்டமாக்கப்பட்டிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் கேரளாவில் கல்வி அறிவு ஜாஸ்தி. அதனால் இந்த சனாதனம் ஜாதி ஜாதி இரண்டொழிய வேற்றுங்கால், ரெண்டே ஜாதி, ஆண் ஜாதி பெண் ஜாதி, அதுக்கு மேலே ஜாதியே இல்லை. இப்படி சொல்லக்கூடிய தலைவர்கள் வாழ்ந்த நாடு இது. இந்த நாட்டில் இன்னும் அன்டச்சபிள் ஜாதி. நீங்கள் தலித்துகளை காப்பாற்றுவதற்கு பிசிஆர் சட்டம் தேவைப்படுது. அப்போது எவ்வளோ கொடுமை பார்த்தீங்களா? அப்போ இதை பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு முஸ்லீம் வேட்பாளருக்கு கூட சீட்டே கொடுக்கல பிஜேபி. ஒன்று. ரெண்டாவது, இப்போ நாடாளுமன்றத்துக்குள்ளே மொத்தம் வந்து 24 முஸ்லீம் இருக்காங்க. ஒவைசியுடைய 3 ஆளை சேர்த்து 24 முஸ்லீம்
ம்.
உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இருக்காங்க.
ம்.
அப்போது யாராவது ஒருவராவது அமைச்சராக இருக்கணுமா இல்லையா?
ஓகே.
ஆனால் வர்றேன், போன அரசாங்கத்தில் முகமது அப்பாஸ் நக்வி அமைச்சராக இருந்தார்.
ஆ. ம். ம்.
அதே பிஜேபி ஆட்சியில் அவர் பிரபலமான ஒருவர், ஒரு பிஜேபி அரசியல்வாதியினுடைய மகளை திருமணம் செய்தவர்.
ம்.
சரியா? அப்போ பிஜேபி தலைவருடைய மகளை காதல் திருமணம் செய்தவர் அமைச்சராக இருந்தார். ஆனால் இன்னைக்கு விஞ்ஞானம் வளருது, அறிவும் வளருது, மக்களும் மூட நம்பிக்கையிலிருந்து வளர்றான். வளர்ந்த பிறகு 24 முஸ்லீம்கள் இருக்கிற அந்த நாடாளுமன்றத்தில் ஒரு அமைச்சர் கூடவாம கொடுக்க மனசு இல்லை. அப்போ உங்களுக்கு இது செக்யூலரிசம் நாடுன்னு எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
சார், அப்போ நான் ஒரு கேள்வி கேட்கலாமா சார்?
ஆ ஆ
இப்போ நம்ம வந்து அங்க இப்போ தேசிய லெவல்ல இதை பார்க்கும்போது, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் 40க்கு 40 ஜெயிச்சிருக்காங்க.
ம் ம்
அவங்க வந்து மைனாரிட்டிஸ்க்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்ம வந்து இப்போ இருக்கிற ஸ்டாலின் ஐயா அவர்கள் அப்படின்றது நமக்கு தெரியும்ல.
ஆ இங்கேயும் முஸ்லீம் வேட்பாளர் இல்லை.
செஞ்சி மஸ்தான் அவருக்கு கொடுத்த அந்த பதவி எங்க சார் இப்போ?
மாவட்ட செயலாளர் தூக்கியாச்சு.
அது ஏன் தூக்கினாங்க?
அவங்களுக்கு முஸ்லீம் வாக்கு தான் வேணுமே தவிர முஸ்லீமு தேவையில்லை. அதே போல் நீங்கள் அமைச்சராக இருந்தார் நம்ம ஆவடி நாசர். இன்னும் ராஜாவுக்கு ஒரு அமைச்சராக்கணும். நல்ல கேள்வி கேட்டீங்க. ராஜாவை அமைச்சராக்கணும், டிஆர்பி ராஜாவை. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய மொத்த எண்ணிக்கையில் அமைச்சர் இருக்கிற லிஸ்ட்டுக்கு மேலே ஒரு அமைச்சர் சேர்த்த முடியாது. அப்போது என்ன பண்ணுறாங்க, ஆவடி நாசரை காலி பண்ணிட்டு ஒரு பாயை காலி பண்ணிட்டு ராஜாவை போடுறாங்க. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. ஆனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவர் ஊழல் பண்ணிட்ட. யார் யார் ஊழல் பண்ணலை? யாரும் ஊழல் பண்ணலை. இப்போ முஸ்லீம் லீக் கோட்டாவில் தான் நவாஸ்கனி ஜெயிச்சிருக்காரு ராமநாதபுரத்தில். ஆனால் திமுக ஒரு முஸ்லீம் வேறு எம்பி கொடுத்துருக்கணுமா இல்லையா?
அதான் ஏன் கொடுக்கல?
கொடுக்கல, எல்லாம்
செஞ்சி மஸ்தான் இருந்த பொறுப்பையும் வந்து எடுத்துட்டாரு தானே
எடுத்துட்டாங்க. அப்போது டெல்லியில் பிஜேபி முஸ்லீம்களை அமைச்சராக்கக்கூடாதுன்னு நீங்கள் வஞ்சம் வச்சு செய்கிறாங்க, வெஞ்சன்ஸு. இங்கே ஓட்டு போட்ட முஸ்லீமுக்கு துரோகம்.
சார். பிஜேபி பகிரங்கமா நாங்க வந்து மைனாரிட்டிஸ்க்கு அகெயின்ஸ்ட் அப்படின்ற மாதிரி அட்லீஸ்ட் காமிச்சிக்கவாவது செஞ்சாங்க.
ஆமாம், இங்கே மைனாரிட்டிக்கு நாங்கள் ஆதரவு, திமுக மைனாரிட்டி தான் எங்களுடைய ரத்த உறவு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆப்போசிட்.
அதிமுகல இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு அவருக்கு கூட யாருமே வந்து ஓட்டு போடாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மைனாரிட்டிஸ் எல்லாருமே கிட்டத்தட்ட 20 லட்சம் ஓட்டு சார், நீங்க ஞாபகம் இருக்கா?
எல்லாம் திமுக. ஆமாம் ஆமாம்,
20 லட்சம் ஓட்டு வந்து அவருக்கு
முஸ்லீம் ஓட்டெல்லாம் திமுக கொடுக்குது. ஆமாம் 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 ஆமாம்.
விழுகுது, அவருக்கு விழல அப்படின்றத மாதிரி தான் இத்தனை நாள் அது பார்க்கப்பட்டது. இப்போ இந்த விஷயம் வந்து எப்படி சார் அப்போ இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதா?
இல்லைம்மா, ஆனால் ஒரு பெரிய கொடுமை என்னென்னா, முஸ்லீம்கள் பாவம் அவங்க. என்ன, எவன் அடிக்கிறானோ அங்கேயே போய் விழுகிறாங்க, எவன் ஏமாத்துறானோ அங்கேயே போய் விழுகிறாங்க. வேறு வேறு வழி இல்லை. ஏன்னா புது எதிரி யாரு? மோடி பாய்.
அவங்களுக்கு பிஜேபியை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு எங்க போறது?
வேற ஒன்றும் இல்லை, பாவம் அவங்க. அதான் உண்மை, அதான் உண்மை, அது பாவம். இப்போ குழந்தை இருக்குது, குழந்தை அப்பா அம்மா ரெண்டு பேர் இருக்கா, அப்பாவும் அடிக்கிறா அம்மா அடிக்கிற, அந்த குழந்தை எங்கம்மா போகும்? இதே நிலைமை தான் இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு. நீங்கள் இத்தனைக்கும் குஜராத் மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீமும் பிஜேபி ஓட்டு போட்டிருக்காங்க. எல்லா முஸ்லீம்களும் யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க?
பிஜேபி.
கலவரம் வந்துடக்கூடாதியா, சண்டை சச்சரவு வந்துடக்கூடாது, நம்ம ரெண்டு பேரும் மாம மச்சானா இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் இந்து முஸ்லீம் ஒன்றா இருக்கணும், இந்து முஸ்லீம் பாய் பாய் இருக்கணும். ஆனால் அங்கேயும் சீட்டு இல்லை, இங்கேயும் சீட்டு இல்லை, மேலேயும் சீட்டு இல்லை, கீழேயும் சீட்டு இல்லை. இப்போது இதை எப்படி எடுத்துக்கிறது? ரொம்ப வேதனை. இன்னொரு விஷயம் பாருங்கள், இந்த நாடாளுமன்றத்தில் பல அதிசயங்கள் நடந்திருக்குமா.
ம். என்ன சார்?
பஞ்சாபில் மொத்தம் வந்து 13 சீட்டு, 13 7 காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு, 3 ஆம் ஆத்மி ஜெயிச்சிருக்கு, அகாலிதளம் 1 ஜெயிச்சிருக்கு, 2 சுயேட்சை எம்பி வந்திருக்காங்க.
ம்.
ஒருத்தர் யார் தெரியுமா? ஒருத்தர் பேர் சரப்ஜித் சிங்.
ம்.
இந்திரா காந்தி சுட்டு கொன்னாங்கல்ல,
ம். ம். ம்.
பியான் சிங் சத்து சிங், அவருடைய பேரை அங்கே எம்பி சுயேட்சை எம்பியாக இருக்கார்.
ஆமா சார், சரண்ஜித் சிங். ஆமா சார். ம்.
சுயேட்சையா இந்திரா காந்தியை சுட்டு கொன்ற சத்தோஷ் பியான் சிங்கினுடைய மகன் வழி பேர எம்பியாக இருக்கார்.
அந்த பரம்பரையில வந்தவங்க. ம்.
அதே போல் அம்ரித் பால் சிங் 31 வயசு, கடைசி தான் தனிநாடு வேணும்டா, உங்களோட ஏந்து இருக்கவே முடியாது, நாங்களெல்லாம் இந்துவாக இருந்தால் எல்லாம் பஞ்சாபியராக போனோம் 1000 வருஷத்துக்கு முந்தி குருநானக் எங்களை வழிகாட்டினார், அவர் அங்கே எம்பியாக இருக்கார்.
ம். ம்.
இந்த அதிசயமெல்லாம் எங்கே நடந்திருக்கு? பஞ்சாபில் தான் நடக்கும். உப்பு போட்டு சாப்பிட்றவன் சூடு சொரணம் உள்ளவன் பூரா இருக்கிற இடம் எங்கே? பஞ்சாப் தான். அப்போ தமிழ்நாட்டில் எவ்வளோ உப்பு போட்டு சாப்பிட்றது இல்லையான்னு கேட்குறீங்களா? ஏங்க 200 ரூபாய்க்கு ஓட்டு போட்டால் அதுக்கு என்னங்க பேர்? 300 ரூபாய்க்கு ஓட்டு, 500 ரூபாய்க்கு ஓட்டு, 1000 ரூபாய்க்கு ஓட்டு, இதுக்கு என்ன பேர்? ஆக மொத்தம் இந்த நாடாளுமன்ற பல படிப்பினைகளை நம்ம கொடுத்துருக்கு, பல பாடங்களை கொடுத்துருக்கு. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, மோடி கம்பெனிக்குள்ளே சின்ன சின்ன பார்ட்டியெல்லாம் மோடியை சட்டைக்கு பிடிச்சி எடுக்கிறான்.
இப்போ
ஆமாம், அஜித் பவார் யார், அவர் எங்கே இருந்தாருன்னு தெரியல, மோடி தான் உருவாக்குனார்.
ம். ம்.
வளர்த்த கடா மாறில் பாயுது. அடுத்து ஏக்நாத் ஷிண்டே ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தவரை வில்லு அம்பு சின்னத்தெல்லாம் கொடுத்து இப்போ அதாவது இன்னொரு இந்துத்துவா சிவசேனாவை காலி பண்ணாங்க. அவர் இப்போ எனக்கு கேபினட் வேணுங்கிறாரு. மத சார்பற்ற ஜனதாதளம், அது என்னையா மத சார்பற்ற மீதி ஜனதாதளம்லாம் மதத்தில் இருக்குது. அத்துணை பேருமே மோடியை ராத்திரி தூங்க விடுறதில்ல. என்ன எல்லா கேபினட்டு வேணும், எல்லா சபாநாயகர் வேணும், எல்லா மந்திரி வேணும். இப்படி ஒட்டுமொத்தமாக மோடியுடைய அரசாங்கம் சிக்கல் வீராசாமியாக ஓடிட்டு இருக்கு. எத்தனை நாளைக்கு ஓடும்? ஓடும் வரை ஓட்டம், ஆயிரத்தில் நாட்டம்னு எல்லா அமைச்சர்கள் ஆகிறது. இன்னொரு பெரிய கொடுமை தெரியுமா? தமிழ்நாட்டில் டிஆர் பாலு அமைச்சராகணும்னு ஒரே பஞ்சாயத்தில் இருந்திருக்காரு. ஜெயராம் ரமேஷ் லிஸ்ட்டே கொடுத்துட்டாராம்.
ம்.
யார் ஜெயிச்சா? காங்கிரஸ் கூட்டணி முட்டுட்டு போயிடுச்சு. டிஆர் பாலு 84 வயசு மகன் மந்திரி, இன்னும் வந்து அவங்க தலைவர் கருணாநிதி மாதிரி 95 வயசு வரைக்கும் முதலமைச்சராகவே இருக்கணும், பதவியோடு இருக்கணும். அது முடிஞ்சால் 95 வயசுக்கு மேலே அங்கேயும் பதவி, எங்கே சிவலோக பதவி. இங்கே அமைச்சர் பதவி, முதலமைச்சர் பதவி, மேலே சிவலோக, எங்கே போனாலும் பதவி நாற்காலியை பிடிச்சிக்கிற இயக்கமாக திமுக இருக்குது. ஆக மொத்தம் மேலேயும் சிக்கல், கீழேயும் சிக்கல். தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி, இந்திய மக்களுக்கும் சரி, ஏதாவது விடிவு வருமா? இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய மிகப்பெரிய கேள்வி. விடிவு வரணும் தான் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போடுவதற்கு மக்கள்லாம் முயற்சி செஞ்சாங்க. ஆனால் இது நடக்கலை, இது நடக்கலை. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ ஒரு பெரிய பெரிய விஷயம் என்னென்னா, அண்ணாமலையுடைய மைத்துனர் சிவகுமார் எப்படி 2000 கோடி வந்தது? 2000 கோடி எப்படின்னா, இன்னைக்கு சூலூர்லேருந்து நீலாம்பூர் போகிற வழியில் ஒரு ஏக்கரா 10 கோடி ரூபான்னு 9 ஏக்கரா வாங்கியிருக்காரு 100 கோடி ரூபாய்க்கு. யார்?
அவர் சிவகுமார்.
சிவகுமார். இப்போ சிவகுமார் இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமா கோயம்புத்தூர் தான் பெரிய ரியல் எஸ்டேட்டு ஏரியா. தமிழ்நாட்டில் வசூலாகிற ஜிஎஸ்டி ஒட்டு மொத்தம் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் தான் வசூலாகும். 15,000 கோடி ரூபா. நான் சொல்கிறது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி வசூலாகும் சேல்ஸ் டேக்ஸ்னால் 10,000 கோடி கோயம்புத்தூர் தான் வசூலாகும். ஏன்னா அவ்வளோ பெரிய வளமான பகுதி. இந்த வளமான பகுதியில் யார் யார் பார்ட்னர் கேட்டிங்கன்னா, வேலுமணி பார்ட்னர், திமுகவில் Pongalur Palaniswami partner, Nehru partner, Sengottaiyan partner. எதில் ரியல் எஸ்டேட்டு, குவாரி, இப்படி திமுக அண்ணா திமுக.
சார் இப்போ ஏடிஎம்கே டிஎம்கேக்கெலாம் சண்டை கிடையாதா சார்?
அதாம்மா பகலில் சண்டை, நைட்டில் டீலிங்.
ஆ, டீலிங்கா சார்?
இதில் இப்போ ஒரு தகவல் என்னென்னா, அண்ணாமலை மச்சனும் போய் சேர்ந்துட்டாராம் அதில் சிவகுமார்.
அதுலையா சார்?
அதில் வந்து நேரு இருக்கார், செங்கோட்டையன் இருக்கார், வேலுமணி, பொங்கலூர் பழனிசாமி, இப்படி ஆல் பார்ட்டிஸ் இருக்கிற கூட்டணி அது. எல்லாமே பல ஆயிரம் கோடிகளில் வியாபாரம். இதில் இப்போ புதுசாக சேர்ந்தாளாரு அண்ணாமலையுடைய மைத்துனர் சிவகுமாரும் சேர்ந்திருக்கார்.
இவர் சிவகுமார்.
இப்போ அவர் பல ஆயிரம் கோடிக்கு சொந்தக்காரர். 3 வருஷத்துக்கு முந்தைய தெருக்கோடியில் படுத்து கிடந்தார். தெருக்கோடியில் இந்த முட்டாள் மக்களை ஏமாற்றி 200 ரூபா கொடுத்து ஓட்டு வாங்கி பல ஆயிரம் கோடி கூட்டு வைக்கிற திமுக அண்ணா திமுக கூட்டணியில் இப்போ யார் போய் சேர்ந்திருக்கா? லேட்டஸ்ட்டு வரவு சிவகுமார். இப்போ அடுத்து சீமானுடைய உறவினர் ஒருத்தர் போய் சேர்ந்தா இது ஃபுல் ஆயிரும், எல்லா கட்சியும் சேர்ந்துடும்.
எல்லா கட்சியும் சேர்ந்துரும்.
ஏன்னா இப்போ நாட்டை ஆள துடிக்கிறேன், ஆள துடிக்கிறேன், சரக்கையே ஆள துடிக்கிறேன். இப்போ சீமா அடுத்து இந்த கூட்டணிகள் சேர்ந்தால் இந்த கூட்டணி நிறைவு பெற்றுவிடும். அதிமுக, திமுக ப்ளஸ் நாம் தமிழர் கட்சி.
சரி, இப்போ நீங்க அந்த அண்ணாமலை அவரை பத்தி பேசும்போது நான் இந்த கேள்வி கேட்கணும். விக்கிரவாண்டி தொகுதியில திருப்பி நிக்க போறாரே, அது மட்டும் இல்லாம நான் இனிமேல் பிரஸ் மீட் வந்து ஏர்போர்ட்ல கொடுக்க போறது இல்லை அப்படின்னு சொன்னாரே, இது
அம்மா, இப்போ டெல்லியில் ஒரே கலவரமாக கிடக்குதுமா. என்னென்னா பிஎல் சந்தோஷ் தான் இவருக்கு பாஸ்.
சொன்னீங்க.
ஆமாம், இப்போ நாடாளுமன்ற குழு தான் பிஜேபியுடைய நாடாளுமன்ற குழு. அந்த குழு தான் யார் அமைச்சர், யார் பிரதமர், யார் எந்தெந்த போர்ட்போலியோங்கிற முடிவு செய்யக்கூடிய குழு. அதில் கர்நாடகா குழு, எடியூரப்பா குழு பிஎல் சந்தோஷி அண்ணாமலைக்கு ஆப்பு வைக்குது. அண்ணாமலை இப்போ காப்பாற்ற ஆளே இல்லை. அண்ணாமலையும் காப்பாற்ற ஆள் இல்லை, பிஎல் சந்தோஷையும் காப்பாற்ற ஆள் இல்லை. அதனால் தமிழிசை காட்டில் மழை பெய்யுது.
இப்போ
தமிழிசை காட்டில் மழை பெய்யுது. எப்படி? ஏன்னா தமிழிசை பழைய சீனியரு, அந்த அம்மாவுக்கு ஒரு டெல்லியில் ஒரு லாபி இருக்குது. அந்த லாபியை வச்சு அண்ணாமலை அன்கோவை அடித்து காலி பண்ணது. இப்போ என்னென்னா அமர் பிரசாத் ரெட்டி பார்த்தாரு, தமிழ்நாட்டு அரசியல் நமக்கு சரி வராதுன்னு. அவர் எங்கே போயிட்டார்? ஆந்திரா போய் நாயுடுக்கு இப்போ சந்திரபாபு நாயுடு போய் ரெட்டியை பூரா காட்டி கொடுக்க அங்கே போயிட்டார்.
ஆந்திராவுக்கு போயிட்டாரு சந்திரபாபு நாயுடு அவர்கள்.
இப்போ அண்ணாமலையுடைய நிலைமை திரிசங்கு சொர்க்கம், மேலே போக முடியாது, கீழே போக முடியாது. அப்போ இந்த பல ஆயிரம் கோடிகள் பணம் சேர்ந்துருச்சு. மச்சான் வந்து ஒரு பெரிய கார்ப்பரேட் ஆகிட்டார், மச்சான் சிவகுமார். அதனால் இதை வைத்துக்கொண்டு மீதி காலத்தை அமைதியாக ஓட்டி விடலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டார். இதுதான் இப்போ அந்த இவர் வீக்காகிறாருன்னு தெரிஞ்ச பிறகுதான் இங்கே இருக்கிற பிஜேபி இரண்டாம் கட்ட தலைவர் பூரா துள்ளி குதிச்சு விளையாடுறான். குழந்தை இல்லாத வீட்டில் கிழவனெல்லாம் துள்ளி விளையாடுற மாதிரி அண்ணாமலைக்கு அடக்கமாக டேய் தொலைச்சிருவேன் இப்படி இருந்த ஆளுக்கு பூரா இப்போ எல்லா தமிழிசை பின்னாடி போய் நின்றுட்டு பல பல பேர், பேர் சொல்ல விரும்பாத பல பேர் அண்ணாமலைக்கு குழி பறிக்கிற வேலையை புல்டோசர் வச்சு தோண்டிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் அண்ணாமலைக்கு விக்கிரவாண்டியும் கிடைக்காது, அமிஞ்சிக்கரையும் கிடைக்காது, எதுவும் கிடைக்காது, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
கிடைக்காதா சார் விக்கிரவாண்டியில திரு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு?
ஏன்னா அண்ணாமலை காலி ஆகிட்டாருன்னா பிஜேபி காலி ஆயிரும். அண்ணாமலை என்னைக்கு பிஜேபி தலைவராக மாற்றப்படுகிறாரோ, இப்போ மேக்ஸிமம் ஆப் ஆகிட்டார், பழைய வேகம் இருக்காது, பழைய வேகம் இருக்காது. ஏன்னா அண்ணாமலையுடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்குது அரசியலில். அதனால் பிஎல் சந்தோஷுக்கும் கவலைக்கிடம். அதனால் இது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
இப்போ வந்து ஜூன் இறுதி வரைக்கும் தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இந்த மாதிரி மத்திய அமைச்சர், ஐ மீன் இந்த தேசிய அளவில் வந்து பிஜேபி அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஜூனுக்கு அப்புறம் வந்து அண்ணாமலை அவரோட பொசிஷன் என்ன அப்படின்றது தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்களே. இப்போ ஒரு மாநில தலைவராக கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லையா சார்?
பலவீனமாக இருக்குமா? காற்று புயல் பலவீனம் அடைந்து கொண்டே போகிறது. புயல் போர்த்திருந்தான் பார்க்கணும்.
பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஓகே சார், இப்போ நெக்ஸ்ட் அப்படின்னா செல்வ பெருந்தகை அவர் வந்து நேற்று அவங்க அந்த எல்லாரும் வின் பண்ணவங்களை கூப்பிட்டு வச்சு ஒரு பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, எல்லாரையும் பாராட்டு விழா நடத்துறதுக்காக. அப்படி இருக்கும்போது அவர் வந்து சொல்லியிருக்காரு, எத்தனை நாள் நம்ம இன்னொரு கட்சியை சார்ந்து இருப்போம், நம்மன்னு வந்து தனியாக வந்து வின் பண்ணணும் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்காரு. இதுக்கு பல விமர்சனங்கள் சமூக வலைதளத்தை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இது நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு திமுக கூட்டணி இந்த மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி இந்த கூட்டணி பற்றி பேசியிருந்தீங்கன்னா ஓகே, இப்போ ஜெயிச்சதுக்கு அப்புறம் பேசுறதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எதுக்கு சார் இந்த மாதிரியான ஒரு?
அதாவது டெல்லியிலிருந்து செல்வ பெருந்தகைக்கு கொடுக்க போகிற அசைன்மெண்ட் இது. இவர் சுயமாக சொல்லலை. திமுகவோட நட்பாக இருந்து நீங்கள் ஸ்ரீபெரும்பூர் தொகுதியில் ஜெயித்தார்.
ஆமாம்.
இப்போ இவர் ஸ்ரீபெரும்பூர் தொகுதி எம்எல்ஏ.
ம்.
இப்போ அவங்க ஸ்கிராப் வியாபாரம் போயிருமோன்னு பயமாக இருக்குது. பல கோடி வருது யாருக்கு? செல்வ பெருந்தகைக்கு.
சரி.
ஹுண்டாய், டொயோட்டா, ஃபோர்டு இப்படி எல்லா கம்பெனியும் ஸ்கிராப் எடுத்து விற்றுட்ருக்காரு. பல கோடியை விட்டுட்டார். சாதாரண ஒரு ரிசர்வ் பேங்க் ஓயாவாக இருந்து இன்றைக்கி மாநில தலைவராக மாறி காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர். பல கோடிகளை கொடுத்தா வாங்குறாரு. நீங்கள் கார்கேவுடைய மகனுக்கு திமுக கொடுத்த திமுக கான்ட்ராக்ட் கொடுத்த இல்லை ஸ்கிராப்பில் கிடைச்ச திமுக ஆதரவு இல்லாமல் இவரால் கோடிகளையெல்லாம் புரட்ட முடியாது. அப்போது 25 கோடி ரூபாயை கார்கே மகனுக்கு கொடுத்து தான் இந்த பழைய பதவி வாங்கியிருக்காரு. இதுக்கு மேலேருந்து ஆப்பு வைக்கிறாங்க. கேசி வேணுகோபால் தான் அங்கே ராகுலுக்கு நெருக்கமானவர். அவர் என்ன சொல்கிறாரு? காங்கிரஸ் தனியாக நிற்கணும், தனியாக நின்னா கவுன்சிலர் கூட ஆக முடியாது, கவுன்சிலர் கூட ஆக முடியாது.
ம்.
காமராஜரால் கூட இந்த காங்கிரஸை காப்பாற்ற முடியல. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அப்பா கருணாநிதி தான் காங்கிரஸுக்கு இங்கே யார் மாநில தலைவர் அவர் தான்.
பெரிய வலுவா இருந்தது எங்க தமிழ்நாடுல.
எங்கே? தமிழ்நாட்டில். செல்வ தலைவர் கிடையாது, அழகிரி தலைவர் கிடையாது, கருணாநிதி தலைவர், இப்போ ஸ்டாலின் தலைவர்.
ம்.
யாரை தலைவராக போடணுமோ அவங்க சொன்னால் போடுவாங்க, தூக்குனா தூக்கிடுவாங்க. கருணாநிதி அனைத்து கட்சி தலைவர்களையும் தூக்குவார், வச்சுக்குவார். கருணாநிதி அவ்வளோ பெரிய பவர் சென்டர்.
பவர்ல இருந்தாரு சார்.
ஆள்
அவருக்கு அவ்வளோ அரசியல் நாலேஜ் இருந்தது இல்லை சார். அவருக்காகட்டும் சரி, இல்லை அந்த அந்த காலத்தில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜெயலலிதா அவங்க இருந்த வரைக்கும் சரி, இல்லை கலைஞர் அவர் இருந்த வரைக்கும் சரி, இவங்கெல்லாம் எவ்வளோ ஆளுமைகள் தானே சார். நம்ம அதை டினை பண்ண முடியாது இல்லை சார். இங்கே உட்காந்துட்டு அவங்க எத்தனை பேரை இவ்வளோ அரசியலில் இப்போ இவ்வளோ பிரச்சனை நடக்குது, இவங்க இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள் இத்தனை வருஷமா இல்லையே சார்.
இல்லை, அந்த அந்த சூழ்ச்சி அது வந்து சிலருக்கு மட்டுமே செய்ய முடியும். அரசியல் என்பது சூழ்ச்சி தான், வேற நல்லதெல்லாம் கிடையாது.
சாணக்கியத்தனம் இல்லை சார்.
அதுக்கு போய் அயோக்கியத்தனம். நீங்கள் சாணக்கிய வீட்டில் திருடன் வந்துடுறான். சாணக்கிய குளிரில் நடுங்கிட்டு படுத்து கிடக்கிறாரு சாணக்கியன். அப்போது அந்த ராஜாட்ட பேசி ஏழை எளிய சனங்களை குளிரில் நடங்குதியான்னு ஒரு 100-200 பெட்ஷீட் வாங்கி வச்சுருக்காரு. அப்போ திருடன் பார்க்குறான், 100 பெட்ஷீட் அடுக்கி வச்சுருக்கு, இந்த சாணக்கியன் குளிரில் நடுங்கிட்டு இருக்கானே. அப்போ என்னன்னு போய் தட்டி எழுப்பி இந்த திருடனுக்கு பொறுக்கவே முடியல. கேட்குறான் சாணக்கியனை, ஐயா ஒரு 50-100 பெட்ஷீட் அடுக்கி வச்சுருக்க, குளிரில் அப்படியே நடுங்கிறிய கெல்லு அப்படின்னு கேட்குறான். அப்போ சொன்னேன், இல்லைப்பா அது என்னை விட ஏழை பாலை இருக்கான், அவனுக்காக வாங்கி வச்சேன், அதில் ஒன்று எடுத்து போத்துன்னா ஒன்று ஒருத்தன் குளிரில் செத்து போயிடுவான்.
ஏழை எளிய மக்களுக்கு
நானாவது வீட்டுக்குள்ளே குளிரில் நடுங்கிட்டு கிடக்கிறேன், அவன்லாம் எங்கே படுத்து கிடக்கிறான்?
தெருவில்
தெருவில் படுத்து கிடக்கிறான், அதுக்காகத்தான் வச்சேன்னு. அதோட திருடன் திருந்திட்டானான். இதே மாதிரி தான் நம்ம தலைவர் கருணாநிதி போன்ற ஆட்கள் எல்லாம் சூழ்ச்சியின் முத்த உருவம். ஆனால் இந்த மக்கள் ஓட்டு போடணும் என்பதற்காக சில திரைமறை வேலைகள், இந்த செஸ் விளையாடுவோம்ல, சீட்டுக்கட்டு விளையாடுற மாதிரி விளையாண்டுட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கிற ஆளுக்கு அதுவும் விளையாட தெரியல, அதுதான் பிரச்சனையே. இப்போ எந்த காலத்திலையும் காங்கிரஸ் இங்கே ஜெயிக்கவே ஜெயிக்காது. காளிமுத்தான் சொல்லுவார், காய்ந்த மீன் கருவாடு, கருவாடு மீனாகாது, கறந்த பால் மடி புகாது, காங்கிரஸ் ஆட்சிக்கு வராது. யார் சொல்லுவா? சீமா மாமனார் சொல்லுவார், சீமானுடைய மாமனார் கயல்விழியுடைய அப்பா சொல்லுவார். இதுதான் காங்கிரஸுக்கு. ஆனால் டெல்லியில் என்ன சொல்கிறாங்க? எப்படியோ ஆட்சியை பிடி. ஏன்னா ஆந்திராவில் ஆட்சியை பிடிச்சி, சாரி தெலுங்கானாவில் ஆட்சியை பிடிச்சாச்சு, கர்நாடகாவில் ஆட்சியை பிடிச்சாச்சு. அந்த தைரியம் ஆட்சியை பிடி, ஆட்சியை பிடினா ஆட்சியும் பிடிக்க முடியாது, காட்சியும் குடிக்க முடியாது. ஏன்னா காங்கிரஸ் காலாவதி ஆகி 1967 அண்ணாவே ஒழிச்சு விட்டார். காமராஜ் கூட அதை மீட்டெடுக்கவே முடியல. கடைசியாக காமராஜே காங்கிரஸ் விட்டு கட்சி விட்டு விலக்கி காங்கிரஸ் டெபாசிட் போச்சு, காமராஜ் டெபாசிட் போச்சு.
கரெக்டு.
ஒரு கல்லூரி மாணவன் விருதுநகர் சீனிவாச விருதுநகர் டெபாசிட் போய் மரணம் அடைகிற பொழுது நாகர்கோவில் போய் சொந்த சாதியில் போய் சரண்டர் ஆகிறார் காமராஜ். 3 பிரதமர்களை உருவாக்கிய காமராஜ் எங்கே போய் செட்டில் ஆகிறாரு? சொந்த சாதியில். அப்புச்சி அப்புச்சின்னு அவ்வளோ பேர் குத்துறான், குத்து அவர் எம்பி ஆனார். எங்கே? நாகர்கோவில் நாடாளுமன்றத்தில். இதுதான் வரலாறு. காங்கிரஸ் தோக்கடிக்க நிற்குது. யார? காமராஜர்.
ம்
காங்கிரஸ் காமராஜை தோக்கடிக்க கருணாநிதியோடு கள்ளக்கூட்டு வைத்துக் கொண்டது. கருணாநிதி இந்திரா காந்தி கள்ளக்கூட்டு வைத்துக் கொண்டு, அரசியல் கள்ளக்கூட்டு வைத்துக் கொண்டு காமராஜை தோக்கடித்தார்கள். இதுதான் காங்கிரசினுடைய வரலாறு. இது செல்வ பெருந்தொகைக்கு தெரியுமா? தெரியாது. என்ன காரணம்? காங்கிரஸ்னால் லோன் வாங்கணும், இதுதான் கட்சி. ரூபி மனோகரன் ஏரி மனோகரன் ஆகணும், ஏரியை பூரா சைடு போட்டு விற்கணும். இப்படி பல அரசியல் பண்ணுவதற்காக ஒரு பதவி வேணும். இதை தாண்டி காங்கிரஸில் கொள்கையும் கிடையாது, கூப்பாடும் கிடையாது. எல்லாம் சாதாரண ஆட்கள் இன்றைக்கி பல ஆயிரம் கோடி சேர்த்துட்டான்.
சிதம்பரத்தினுடைய அரசியல் குரு CS C Subramaniam தான் சிதம்பரத்தை கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போய் சுற்றி காமிச்சது எங்கே? டெல்லியை. இப்படி பல அரசியல் மர்மங்கள் நிறைந்த கட்சி தான் காங்கிரஸ். அதனால் காங்கிரஸ் எந்த காலத்தையும் தமிழ்நாட்டில் கரையேறவே கரையாது. பிஜேபி வாங்கின ஓட்டை கூட காங்கிரஸ்னா வாங்க முடியாது, தனியாக நின்னா.
தனியா நின்றாங்க. உங்க பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.